தங்கச்சி பிறந்த வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பிறந்த
தங்கச்சி சொல்லுங்க.
சங்க
அம்மா என்ன சமைச்ச வேண்டைக்கு?
அதான் சமைக்க.
அம்மா சமைக்கலையா? சாப்பாடு தரட்டே மாமா உண்டு. முதல் கொடுத்தேன் நான் சாப்பாடு. வெறும் சாப்பாடு உண்டுடுங்க. பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் அண்ணா? 5 பிள்ளைகளா? இங்கே இல்லை பிள்ளைகள் இங்கே குட்டி சோலை. ரூபன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் எத்தனை பேராக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தா ஓகே அக்கா, எங்களை நம்பி ஒரு சில ஹெல்ப்பை வந்து செஞ்சுருக்கீங்க. Thank you so much அக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் அம்மம்மா
ஏ நப்பம்மா இல்லை, நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க.
அப்பம்மா அப்பம்மா.
அது அது பிள்ளைகளுக்கு பேரண்ணாக்களுக்கு சொல்லி சொல்லி பழகிட்டு, ஆனால் உங்களுக்கு அப்பா அம்மா
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டிலேருந்து ஒரு 500 மீட்டர் மாதிரி வரும். அதாவது வந்து எங்கண்ட வெட்டிங் நாட்களும் வந்து வரப்போகுதுன்னு, அதாவது வந்து கல்யாண நாளும் வர வந்து கொண்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி வந்து தான் இந்த ஒரு கல்யாணம் வந்து
எழுத்து
எழுத்து எழுத போகிறோம். அதாவது வந்து அந்த நாள் வந்து கட்டி கொண்டிருக்கிறபடியாக ஒரு வீட்டை வந்து நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். அதாவது வந்து லண்டன் அம்மான்ற மூலமாக தான் இந்த வீடு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அன்று இந்த வீடு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வடிவாக எல்லாமே வந்து காட்டுவோம். இன்றைய காணொளி வந்து எதுவாக வந்து அமைய போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவில் இருக்கிற அக்கான்ற மகள், அதாவது வந்து யாசினிக்கு முதலாவது வயசு வந்து பிறந்த நாள். இன்றைய தினம் 21ஆம் தேதி இன்றைய தினம் வந்து அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். அதனால வந்து ஒரு நிதியை கொஞ்சம் வழங்கியிருந்தாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக பார்த்து ரூபன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் எத்தனை பேராக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தா உண்மை மனமார்ந்த ஒரு நன்றிகள். உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வசிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொரண்டோ அப்படின்னு சொல்லி இடம் உங்களுக்கு தெரியுமே. என்ன கிடக்கு எங்கே சிவங்களுக்கு பக்கத்து டொரண்டோ.
என்ன
ஆ
தெரியாது, எங்களை தெரியாது.
போகிற இடம் நீங்கள் தெரியாத இடம். அப்போ உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களுமே வந்து இன்றைய தினம் வந்து வீட்டை தான், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அப்பம்மாக்கள் அத்தையாக்கள் தான் கூடுதலாக வந்து எங்கள்கிட்ட விட்டு ஒரு ஃபங்க்ஷன் என்றாலுமே வந்து அவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறது என்ன கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது வந்து காரணம் என்னதுக்கான சொல்லுங்க. அம்மா பாப்போம்.
இப்படி எதுவும் வந்தால்
கோஆப்ரேட் பிரச்சனை, கோஆப்ரேட் பிரச்சனைக்காண்டி தான் நாங்கள் வந்து கட் பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உண்மையில் பார்த்திங்கன்னா நான் இடையில கூட சொல்லியிருப்பேன். பார்த்திங்கன்னா அந்த என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அத்தையாக்கள் அப்பமாக்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தாரதுன்னு. அப்போ அந்த வகையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சமையலண்டு இன்றைய தினம் கூட சொல்லலாம். அப்போ அம்மா போய் கேட்ட உடனே அத்தையாக்கள் அப்பம்மாக்கள்லேருந்து எல்லாமே வந்து வந்துட்டினா அப்போ நாங்கள் ஃபுல்லாக நாங்களே தான் சமைச்சு நாங்களே தான் சாப்பாடை வந்து வர்றாக்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாப்பாடை வந்து போட்டு எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். என்ன வடிவாக இருத்தி நல்ல வடிவாக சாப்பாடெல்லாம் எப்படி கொடுக்குறோம்ன்ற வந்து நீங்கள் வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்குமே நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தந்த உள்ளங்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்ட அம்மப்பான்ற ஒரு சொந்த மாமண்டு அம்மா சொல்லியிருந்தா அவங்க. ஓ அப்பம்மா எங்கள்ட ஐயா இருக்காரானே, எங்கள்ட அம்மாண்ட அப்பான்ற ஒரு வகையில் சொந்தம்மா. ஓ அம்மாண்ட பேரை சொல்லி கேட்குறா எங்கேண்டு
ஆன வகையில்
அம்மான பேர் தெரிஞ்சிருக்கும் தானே வாழ்க்கை.
இல்லை, அவ இன்னும் ஒரு உரிமையான பேர் வீட்டில் கூப்பிட்ற பேரை சொல்கிறா எங்கேண்டு. ஓ ஓ எங்கேண்டு சொல்லி கேட்டிருந்தா அந்த வகையிலையும் வந்து சந்தோஷம்.
ஆன வகையிலே சந்தோஷம். அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு முதலாவது வயசு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ
எங்களுடைய குடும்ப சார்பாக எங்களை நினைச்சு சொந்தமாக இருந்தாங்கன்னா உறவுகள் யாராக இருந்தாங்கன்னா வெளியில் இருந்து எங்களுக்கு தரும்போது அதை நாங்கள் நிறைவாகத்தான் நாங்கள் எப்போதுமே செய்கிறது. நீங்கள் வீடியோ மூலமாக பார்த்து கொள்வீங்கள் எங்களிடம் தந்து என்ன மாதிரி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றதை சந்தோஷமாக அந்த பிள்ளைய முன்னிட்டு நீங்கள் தந்ததுக்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி கூட நாங்கள் வந்து இந்த பிறந்த நாளை வந்து உண்மையில் எனக்கு வந்து டைம் இல்லாமல் போயிட்டு இல்லையான்னு சொன்னால் அந்த அக்கா சொல்லியிருந்தால் முற்கூட்டிய ரூபன் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடு விஷயத்தை வந்து கொடுங்கன்னு சொல்லி என் அம்மாவுக்குமே தெரியும், அப்பா அம்மாக்களுக்கெல்லாம் தெரியும். எந்த ஒரு வேலை விஷயமாகத்தான் நான் வந்து ஓடிப்பட்டு தெரிஞ்சோடைய எனக்கு கொஞ்சம் டைம் காணாது. அதனால தான் அவசர அவசரமாக இன்றைய தினமே வந்து செய்யக்கூடிய மாதிரி கிடக்கேன்னு. உண்மையில அந்த பிள்ளை வந்து பாருங்க, ஒரு வயசுண்டேக்க ஒரு 10 வயசோ 5 வயசுக்கு பிறகு உண்டாலும் அந்த அம்மாக்கள் வந்து இந்த வீடியோவில் போட்டு காட்டேக்க ஒரு சந்தோஷப்படுவாங்க. என்ன இந்த பாருங்க, ஒரு வயசு பிறந்த ஒரு வயசுக்கு பாருங்கள் இத்தனை ஃபேமிலிக்கு நாங்கள் சாப்பாடுக்குள்ளே கொடுத்துருக்குறோம், இத்தனை பேர் வந்து மிஸ் பண்ணிக்கிறோம் பாருங்க, கொண்டு சந்தோஷமாக இருக்குமே.
ஒரு வயசுல என்னைக்காவது எத்தனை உறவுகள் அவ ஆசீர்வாதப்படுத்தி இருக்கிறேன் அந்த ஒரு வயசு பிள்ளையண்டேக்குள்ள அந்த வகையில் அந்த பிள்ளைக்கு நிறைவான ஒரு சந்தோஷமா இருக்கும் வீடியோ பொறுத்தளவில். என்றைக்குமே இது அழியாத ஒரு பொருளாகத்தான் இந்த வீடியோ பதிவு இருக்குமே.
ம்
ஆனால் வேற பேர என்ன சொல்றீங்களா அந்த அக்கா தங்கச்சிக்கு தங்கச்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அந்த ஜாசினி குட்டிக்கு வந்து என்ன சொல்ல கணக்கப்படுறீங்க? பிறந்த மாத்துக்க சொல்லுங்க, ஜாசினி குட்டிக்கு சொல்லுங்க, தங்கச்சிக்கு சொல்லுங்க.
தங்கச்சிக்கு தங்கச்சின்னு சொல்லுங்க, சொல்லுங்க தங்கச்சி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆ தங்கச்சி பிறந்த வாழ்த்துக்கன்னு சொல்லுங்க,
பிறந்த வாழ்த்துக்கள்.
தங்கச்சின்னு சொல்லுங்க.
தங்கச்சி சொல்லுங்க.
தங்கச்சி.
ஆ ரெண்டாலும் கொஞ்சம் சாதுவாக வைக்க போகிறீங்க என்ன?
தங்கச்சி.
சரி, ஓகே உறவுகள், இப்போ நாங்கள் அடுத்தடுத்த கட்டமாக என்னென்ன செய்ய போகிறோம்னு இந்த வீடியோ மூலமாக ஃபுல்லாகவே ஒரு பதிவாக இருக்கும். வடிவாக நீங்கள் வாங்க வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். சரிதான்? சரி, ஓகே. இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் சொன்னாங்க எல்லாமே வந்து வடிவாக உங்களுக்கு நாங்கள் வீடியோ மூலமாக முழுசாக காட்டுறோம்ன்ற மாதிரிக்கு சாப்பாடு எல்லாமே வந்து வடிவாக சமைச்சு டைனிங் டேபிளில் கூட வச்சாச்சு. இதுதான் வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம். என்னென்ன கறி சோறு சமைச்சாங்கன்ற வடிவாக வந்து இப்போ அம்மான்ற மூலமாக சொல்லுவா. சரிதானே?
நான் ஒவ்வொன்றையும் காட்டும் போது நீங்கள் சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணி காட்டு. ஓகே.
பாருங்கோ, முதலாவதாக சோறு
அம்மா
என்ன அரிசி சோறம்மா இது?
சோறெல்லாம் பாரம்பரிய முறையில் பாருங்க, வாழை இலையால பண்ணுறாரு.
கீரிச்சம்பா உண்மைக்குமே விலை கூடின அரிசி தான் வாங்கினாங்க. இன்றைக்கு ஸ்பெஷலாக சிக்கனோட சாப்பிட்றது.
சரி, ஓகே, அதை வைங்க. மூடி மூடி வைங்க, மூடி வைங்க.
சரி, முழுங்க முழுங்கு அங்கேயும் இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இப்படி
நாங்கள் இதில் வர வச்சது.
ரைட், இந்த கிட்ட வாங்க.
வாங்கோ.
யோசிப்பீங்க ஒரு சில பேர் வந்து என்னடா ரூபன் கரச்சம்பளம் மட்டும் காட்டுற, இப்போ என்ன சோறும் கரச்சம்பளமும் மட்டும் மட்டுமே ஒரு சில பேர் வந்து யோசிக்க தோணும். என்ன என்ன அவைகள் பார்க்கல தெரியாது.
நான் காட்டினாங்களா இப்போ அந்த பார்த்துட்டு என்ன இல்லை கொடுக்க தெரியத்தானே போகும்.
கண்டிப்பாக நம்மளை பற்றி பார்த்தீங்கன்னா கரச்சம்பளம் சரிதானே. இதில் வந்து தேவையான முட்டை, அவிச்ச முட்டை அப்படியே வாங்க இந்தியாவில்.
கிட்ட வாங்க,
இந்தியாவில் வாங்கோ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி வந்து உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சட்டி என்னபடியாக இதில் வச்சு கிடக்கு, மற்ற சட்டியிலையும் கிடக்கு தானே.
காட்டுங்க.
ஓ, மற்ற
மற்ற பின்னால் மற்ற அம்மா ரக்கக்கூடாது.
அதே மட்டும் நாங்கள் தூக்க நான் காட்டுவோம் விளையாட.
இப்போ கொஞ்சம் பத்தட்டுமா, கொஞ்சம் பத்தட்டுமா அம்மா, இது
பத்தட்டு
சரி, ஓகே. அப்போ இதை வந்து நார்மலாக பார்த்துட்டு இருப்பீங்க தானே, சரிதானே.
ஊற்றுங்க.
இன்னும் அடுத்த கட்டமாக வந்து ஆட்கள் எல்லாருமே வந்தாக்கு அப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்குறேன் வந்து அப்படி நார்மலாக பதிவு செய்யணும்.
கொடுக்குறத காட்டுறதுக்கு முதல் என்னென்ன அவை என்னத்தில் சாப்பிட போயின்றதை பார்ப்போம். வாங்கோ.
விடுறாங்க
என்ன செய்கிறாங்க?
இந்த அம்மம்மா பாருங்க.
அப்பமா பார்த்தீங்களா? அப்போ தான் எடுக்க வேணாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா கப்பு வந்து உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான் வேண்டினாங்க.
இங்க பாருங்க.
ஏன்டா எங்கள்கிட்ட வந்து நிறைய வந்து கப்பு வந்து எங்கள்கிட்ட இல்லாதபடியாக கப்பும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளேட் பார்த்தீங்களா, வாடகைக்கு வேண்டுற கப்புகளுக்கு வந்து இப்போ சும்மா அடையாளம் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க, சரிதானே.
அடையாளங்கள் ஒன்று. அப்போ ஒவ்வொரு உறவுகளும் வரும்போது நாங்கள் நிறைவாக கொடுப்போம் வழியாக தான் கப்பு கோப்பை எல்லாமே வாங்கி இருக்கிறோம்.
ம், நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கதையங்க என்னண்டாலும்.
அந்த
ஆ,
அதில் தான் அவர்களை இருத்தி சாப்பாடு கொடுக்க போகிறோம். இருத்தி சாப்பிட்றவ சாப்பிட்டாலும் கட்டித்தர சொன்னாலும் நாங்கள் கட்டியும் பார்சலாக கொடுக்க போகிறோம்.
ஏன்னா உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பெருசாக வந்து இவ்வளோதான் கஷ்டமாக இருந்தாலும் எல்லாருமே வந்து இப்போ வீடியோ மூலமாக வந்து கொஞ்சம் வர கொஞ்சம் வெக்கப்படினோம். மற்ற தெரியுது தானே, இப்போ ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கலாம். அப்போ அதனால் நாங்கள் வந்து கட்டாயப்படுத்தலை. கஷ்டப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் வீடியோவுக்கு நாங்கள் வராட்டா நாங்கள் என்ன செய்யறோம், கட்டிக்கினாலும் நாங்கள் வந்து சாப்பாடு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து கொடுக்கத்தான் வேணும். நம்ம
இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார்கள் என்னென்னா கொஞ்சம் பேர் மீடியாவை பொறுத்தளவில் வீடியோவுக்கு பஞ்சு படினா வருவினியா வேணாம்.
அப்படி அப்படி இல்லையே என்று சொன்னாலுமா சாப்பாடு நாங்கள் கட்டி கொடுத்து விடுவோம். ஏன்னா அவங்கண்ட மகளோ சரி அவங்களோட குடும்பக்காரரோ சரி பார்த்து சந்தோஷப்படணும், சரிதானே.
ஓ, அதைத்தான். ஓ, அதான் தாங்க கட்டி தரட்டுமா வரீங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ பருப்பு பாருங்க என்ன ஒரு வடிவாக கிடக்கண்டு. ஓகே, இப்போ ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்தவ, மற்றாக்கள் எல்லாமே வந்து வீட்டில் தான் நிற்காங்களாம். வேணும் சொன்னால் கொஞ்சம் வேலாண்டபடியாக நாங்கள் இப்போ உங்களுக்கு எல்லாமே வந்து சாப்பாடை கொஞ்சம் கொடுத்துட்டு அங்கே தான் நாங்கள் பார்சல் கட்டி கொண்டே கொடுக்க போகிறோம் ஒவ்வொருத்தருக்குமே. நம்ம இந்தாங்கோ.
இந்த ஓ
வாங்க, உள்ளே வாங்க. சரி, வடிவாக சாப்பிடுங்க. தேவைன்னா கட்டியும் தாரோம்.
நான் வரேண்ணா.
ஆ
பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் கொஞ்சம் பேர் நிற்கிறேன். ஆனால் சாப்பாடு கட்டி தரட்டுமா? சாப்பிட இருக்க வரையில மீடியா பொறுத்தளவில் யாருமே குறைநிக்காங்க.
ம்
அவைக்கு நான் கட்டி கொடுக்க போறேன்னு என்ன
சரி, நீங்கள் சாப்பிட கொடுங்க. ஒன்று இது யாருக்கு வச்சுக்கிறீங்க?
கொண்டு வந்து நான் ஒரு ஆள் கூட்டிட்டுது.
ஆ ஓகே, அப்போ உள்ளே கொண்டு வச்சுங்க, நான் கதைக்கிறேன்.
ஓ பாக்கியமாக்கா என்ன சொன்னவா சொல்லுங்க.
ஆ இங்கே கிட்ட வந்துடுங்க கொஞ்சம். ஆ
மகளுக்கு சாப்பாடு தந்து விடட்டுமா?
அதுக்கு என்ன நான் கொண்டு அதுக்கு என்ன கட்டித்தாரேன். ஆ ஆ இங்கே
எனக்கு ஒரு மாதம்
ஆ நீங்கள்
வாக்கும் ஒரு பாசம் கட்டி தரட்டான்.
எங்களுக்கு தான் பிள்ளைகளுக்கு கொண்டு
ஆ பிள்ளைகளை கொண்டு வர.
சரி, பிள்ளைகளுக்கு வாக்கு வாக்கு.
அவங்க கேட்டு வேண்டும் அதான் சாப்பிட நினைக்கிறேன்.
ஐயா நீங்க சாப்பிடுங்க,
தம்பி சாப்பிடுங்க, சாப்பிட கட்டி தரேண்ணா, சாப்பிடுங்க.
அக்காக்கு எல்லாம் கூட சாப்பிடுங்க சரியா?
இப்படி இருக்குன்னு சொல்லல. முதல்ல என்னத்துக்கு சாப்பாடு தந்தைன்ற ஒரு வார்த்தை கேட்கல.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யாருக்கு? எனக்கு இல்லை பிறந்த நாள். ஜான்சினி குட்டிக்கு முதலாவது வயசு பிறந்த நாள் இன்றைக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள்
ம் வடிவா சந்தோஷமாக சாப்பிட்டா சரி.
மெம்பரும்
முதலாவது வயசுண்டா அப்புறம் என்ன, சின்ன பிள்ளை தானே.
நல்லா இருக்கிற சாப்பாடும்.
உண்மையா?
ம்
உப்பே போடையில அப்புறம் நல்லா கண்டி.
ம்
இந்த இதெல்லாம் சரி.
உண்மையா? முதல்ல அப்போ பிழைச்சி போச்சு அப்போ.
அங்கே உப்பு தெரிஞ்சது.
ஆ முதல் இது என்ன ரச்சியன்னு தெரியுமே உங்களுக்கு? ஆ கோழியோ?
கோழி. கோழி.
மணியக்காக என்ன ரச்சி கொடுத்தா தெரியுமே பண்டி. ஓ பாக்கியமாக என்கிட்ட வந்து கேளுங்க என்ன கறி இது என்ன?
அதை நாங்கள் முதல்ல கேட்டேன்.
டேய், இந்த சாப்பாடை கட்டி கொண்டு போய் போகிறேன் அந்த அம்மாக்கு. ஆ பாக்கியமாக சாப்பாடு எப்படி இருக்குது? உண்மையாக இருக்கும். என்ன கறி பிடிச்சி கிடாக்கு உங்களுக்கு? விரும்பின கறி என்ன? உப்புங்க எல்லா கறியும் நல்லா இருக்கும். ரைட். இங்கே ஒரு தரம் இதான் நினைக்கையில தானே, குறை நினைக்கையில தானே.
நாங்கள் ஒன்றுமே குறை நினைக்கல.
அதான் நாங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் வீடியோ எடுக்கிற வளமை.
ம்
கஷ்டம் வசதி வந்து அது அடுத்த கட்டம்.
அதான்
எல்லாரும் மனுஷர் தான் எங்களுக்கு வேணும்.
மனுஷன் ரெண்டு மணிக்காக தான் வந்த நாங்கள்.
ஆ அதான் கதை. சாப்பாடை கொண்டு வாங்க, எனக்கு ஒரு பாசையில் சாப்பிடுவோமே இல்லை களைச்சி போனேன்.
கொண்டு வா, இதில் உனக்கு கொடுங்க.
சரி, மணியக்கான்னு சொல்கிறா சாப்பாடு நல்லா கிடக்கண்டு.
சாப்பிட்டு பாருங்க.
இங்கால பாக்கியம்மாக்கான்னு சொல்கிறா சாப்பாடு நல்லா கிடக்கண்டு.
சாப்பாடு நல்லா இல்லை. ஓமா
ஆமாம், நல்லா
ஏ ஸ்கூல் உட்பட வந்துட்டானே.
பள்ளிக்கூடம் நாங்கள்
நீங்கள் சாப்பிடுங்க, நான் தேவையான சாப்பாடை கட்டித்தாரேன்.
கட்டிட்டேன்.
இதை சாப்பிடுங்க அப்போ நீங்கள்.
நாங்கள் வியாழக்கிழமை
ஆ அப்படியா சொல்லிக்கலாமே.
நான் மம்மிக்கு சொன்னேன்.
ஓகே ஓகே. உண்மையாக பாருங்கள், இவ்வளோ பேருக்கு சொன்னது வர சொல்லி. ஆனால் கொஞ்சம் ஏழு அதாவது இதுன்னு சொல்லி நிற்கணும். இப்போ சாப்பாடு உள்ள கட்டுப்படுது, கொண்ட சாப்பாடு கொடுக்குறாரு.
இப்போ
பார்த்து பார்த்து நானும் பிஸியாகவும் சமைச்சேன். அப்போ நீங்கள் கட்டித்தரலாம். சரி
இப்போ யாரா உங்களுக்கும் கட்டி தான் மணிகா?
ம்.
உங்களுக்கும் தான் முடிஞ்சது நான் சாப்பிட்டு.
முடிஞ்சதை இவ சாப்பிடாதபடியா ரெண்டு வாசனை.
ஓகே
அதே மாதிரி இவாவும் சாப்பிடல, அதால ரெண்டு வாசல்.
ரைட்.
மற்றது பாக்கியமாக்கா தனக்கும் அவருக்குமான்னு கேட்டது ரெண்டு வாசல்.
ஓகே.
இங்கே இருக்கிறா
அந்த பிள்ளை
அந்த பிள்ளைக்கு கேட்டது தான் சாப்பிட்டபடியா உண்டு, இவா சாப்பிட்டபடியா இவாண்ட பிள்ளைக்கு உண்டு.
எந்த பிள்ளை கொண்டு
சரியோ? அப்ப நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாசினி குட்டிக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ
சாப்பாடு வந்ததுக்கு நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே
சாப்பாடு வந்ததுக்கு நன்றி.
ஓ, சாப்பாடு தந்ததுக்கு நன்றி. அதே சமயம் ஒரு ஒரு பிள்ளை இவன் சொன்னோன்னு அக்காவுக்கு சாப்பாடு தந்தது மறந்து போனேன், கொடுக்குறேன்னு.
சரி, அப்படியே சந்தோஷமாக நாங்கள் சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் மிச்ச சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் வராதாக்களை கொண்டே கொடுப்போம். சரிதானே? ஓகே, சந்தோஷமா? ஓகே, எல்லாம் சந்தோஷம் தானே?
யாழ்சினிக்கு ஒரு வயது பிறந்த நாள் இன்றைக்கு.
இன்றைக்கு வாழ்த்துக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
சாரி. ஆ, உங்களுக்கு என்ன ஒரு மாதம் காணும் தானே?
ரெண்டு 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 கொடுங்க. பிள்ளையால் இருக்கல்ல கதையா நீ நானே கதைக்கிறாது தான் பிசாகிறது வேண்டு பிள்ளையாள் இருக்கு பள்ளிக்கூடத்தால வருவினம் 5.
ரெண்டு கொடுக்கணும். ஆ சரி, இல்லைன்னா தெரியாது. ஆ சரி. பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் அண்ணா? 5 பிள்ளைகளா?
ஓ
இங்கே இல்லை பிள்ளைகள் இங்கே குட்டி சோலை எங்கே இவ்வளோ ஆக்கள் ஏன் வரையில வீட்டை இல்லாத உங்களுக்கும் நாங்கள் வீட்டெல்லாம் சமைச்செல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்த நாங்கள் உங்களை வருவீங்கன்ட்டு அப்புறம் மாநிக்கான்னு சொன்னால் இல்லை அவங்கள கொண்டே தான் கொடுக்கணும், கொஞ்சம் ஏழாதன்ற மாதிரி ஏழாத ஆக்களை விடுறது காணையிலே. ஆ வீட்டை சமைச்சனீங்களே?
இல்லை.
மணிவா தனியா போயிட்டு
சாப்பாடு உண்டோன்னு இல்லை.
வீட்டை சமைச்சனீங்களே?
சாமான் எல்லாரும் போய் சாப்பாடு.
வீட்டை சமைக்கலையே? வீட்டை சமைக்கலையே சின்ன? ஏன் சாப்பிட்டோம்? இங்கே யார் தங்கச்சி? இங்கே வயசு குறைவு தானே. யாசினி குட்டிக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள். அவாக்கு அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு வயசு தான். அவாக்கு நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
உண்மையாகும்? சரியா சரியா வைக்கப்படுறீர்கள்.
யாருக்கு சொல்றா?
அடிக்கிற மாதிரி சொன்னதுல அந்த பிள்ளை
அளவா தான் சாப்பாடு கொண்டு வர. அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு அப்புறம் எங்களை பாவம் ஆகக்கூடாது.
இல்லை இல்லை, சாப்பாடு பரவாயில்ல, இருக்கு இருக்கு கொடுப்போம். சரி ஓகே.
அவள் வரட்டும். என்ன ஒன்று தான் தெரிவிங்களோ? ஓ
ஆ
நீங்க எத்தனை
ரெண்டு தாங்க.
ஒரு ஆளுக்கு என்ன 2 3 வேணும்.
பேர் இருந்தாலும் ஒன்றுதான்.
அதுதானே
அது அங்க வந்திருந்தா சாப்பாடு கட்டி
அங்கே இருந்தால் பார்த்து பார்த்து போதுமான அளவு திருப்பி தந்துக்கலாம், போட்டு தந்துப்போம்.
தெரியும் தான் நான் ஏன் பெரடி ஏன் பெரடி நமக்கு
போச்சு. நாங்களும் பள்ளிக்கூடத்துல சேமா நடந்தது.
ஆ
அங்க முடிச்சிட்டு வர லேட் ஆயிட்டுது.
ரெண்டாவது சமைக்கலையே?
பார்த்தாலே வேற இல்லை. இல்லை, என்ன சமைக்க இப்போ தான் சமைச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ தான் சாப்பாடு தான்.
ரெண்டு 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 ரெண்டு.
இன்றைக்கு வந்து கனடாவில் இருக்கிற ஒரு அக்கான்ற மகளுக்கு தான் வந்து பிறந்த நாள். யாசினியா?
யாசினி
அதுக்கு தான் பிறந்த நாள். நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களே?
அங்க சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்ன சொல்ற?
யாசினி.
வேண்டாம்.
ஜாசினி அண்டவாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே. அம்மா என்ன யோசிக்கிறீங்க கடமையா? என்ன காய்ச்சலோ?
அவ முட்டு தானே என்ன
சொல்ல போகிறீங்களா வீடியோ பார்க்குற வரைக்கும்?
இன்று பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ
மாமிண்டிய
யாசினி குட்டிக்கன் குட்டிக்கு ஆ ஒரு வயசு தானே பிறந்த நாள்.
யாசினிக்கு.
ம்.
அடி
ஆ மற்றா ஆ வந்துட்டேன் வந்துட்டாங்க. ஆ இந்தா.
Thanks sir.
Okay.
அக்கா வந்துட்டா.
அண்ணா எனக்கு தான்
ஆ ஓகே.
என்ன பண்ணுதான் பிள்ளைக்கு பிறந்த நாள் பார்த்துக்கள்.
ஆ டக்குன்னு சோட்டா முடிச்சிட்டீங்களோட. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
அவாக்கு 3.
1 2
எங்கே டிஷர்ட் ஒன்று எங்கே காணையில்?
எப்ப அந்த ஸ்கூலால வந்த நம்பின பக்தி இல்லடா வந்து
ஸ்கூலில் வந்தால் டிஷர்ட் போடுற இல்லையோ? ரெண்டு அப்போ வேறு யாருக்கு? ஆ
எங்க
எனக்கு இல்லை, அங்கே வீடியோ பார்க்க சொல்லுங்க. ஜாசினி குட்டிக்கு சொல்லுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஜாசினி குட்டிக்கா? ம் சரி ஓகே.
தம்பி வா கொண்டு கொடுங்க, தண்ணி கொண்டு கொடுங்க.
யாருக்கு? ஆ
போறேண்ணா போறேண்ணா.
இந்தாங்கம்மா. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
அவ சமைக்க இல்லாதானே.
சரி இப்போ சாப்பாடு தானே. ஓகே ஓகே. உடனே நீங்கள் வேஸ்ட்டாக்காம சாப்பிட்டா சரியா?
வாரியோ
வேறு எத்தனை பாசட்டா என்ன இருக்குது?
இந்த வாரான் 4 சரியாவா அந்த நிக்குது.
நான் வரேன் வேணும் இருக்கா? ஓகே.
சரியா இருக்கிற
இங்கே உங்களுக்கு தரட்டா பண்ணிட்டீங்களா? அம்மா பண்ணிட்டாளா சாப்பாடு? சரி என்ன இப்போ இவ்வளோ வருமா? அப்போ நான் போயிட்டு வரட்டா? லாக்கல் இருக்கா மண்ணேக்கா?
இல்லை ஒரு 2 பேருக்கிட்ட வருவினம் ரெண்டாவது
ஆ
நான் வவுனியால இருந்து வரையும் போடக்கன்.
வேஸ்டாக்காம உண்மைதான் பாருங்க.
இல்லை தெரியும் தானே, இப்போ எல்லாரும் வந்து விரும்ப மாட்டாங்க தானே.
கொஞ்சம் தூரம் தூரம்
தம்பி இப்போ டிஷர்ட்டை போட்டு நான் போங்க. டிஷர்ட் போட்டு அனுப்பிக்கூடா.
போப்பில்ல.
டிஷர்ட் போடும்.
அம்மா என்ன சாப்பாடு எங்க கொடுத்தா அம்மாட கொடுப்பாரு.
ஆ
வெற்றின இருக்குது. அப்புறம் ஆக்கள் என்ன மேலே சொல்லி போட்டு வந்து
ஆ சாப்பாடு எத்தனை வயசு இப்போ தங்கச்சிக்கு?
18.
18யா?
கொடுங்க உடன்டா சாப்பாடு.
சாப்பாடு தாங்க தம்பி. கனடாவில் இருக்கிற அக்காண்ட மகளுக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். மகளுக்கு வந்து ஒரு வயசு. ஜான்சனி தான் பேர். அவக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களா அந்த பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜாஸ்தி குட்டிக்கு.
பிறந்த நாள் வாழ்த்து. அவே அப்படி இல்லை.
ஆ ஆ அம்மாவுக்கு மட்டும் சாப்பாடு தரதா?
அவன் அம்மா
அவனுக்கு தான் உங்க தம்பி.
அவ நீதாண்டவா
ஓகே கவனம் போட்டு வாங்க.
இல்ல உங்களோட அம்மாக்கா அப்புறம் நான் வந்து சொல்லிட்டு போ. ஓடு போயிட்ட அப்பா அடிக்கு ப்ரோ.
இங்கே என்ன
சின்ன என்ன இப்போ ஸ்கூலுக்கு போகிறதோ? ஆ பள்ளிக்கூடம் போகிறீங்க, ஸ்கூலுக்கு போகிற இல்லையே?
பள்ளிக்கூடம்
ஏ
என்ன செய்யறா?
ஏ ஆ டேய் பள்ளிக்கூடம் போகிறேனா தம்பி?
பார் ஆள் விட்டு மாக்கள் வரையுது.
ஸ்கூலுக்கு போகிற இல்லையா? ஏன்டாக்க படிப்பு முடிஞ்சா?
13.
சாப்பிட்டீங்களா இன்றைக்கு? சாப்பிட்டீங்களே? அம்மா என்ன சமைச்சவா இன்றைக்கு?
அம்மா சமைக்க.
அம்மா சமைக்கலையா? சாப்பாடு தரட்டே மாமா உண்டு. ஆ முதல் கொடுத்தேன் நான் சாப்பாடு.
கூட
வீடு சாப்பாடு உண்டுடுங்க.
அம்மாங்க
அப்படி அம்மாங்க. ஆ அவன் தான் இதா இங்கே இது வந்து மச்ச சாப்பாடு, ரச்சி சாப்பாடு.
அப்போ கொடுங்க சாப்பாடு. இதை ஒருத்தர் கொடுக்காங்க, கொண்டு போங்க வீட்டை. சரியா?
தனியாக நீங்களாம் வச்சு சாப்பிடணுமா? பிள்ளைங்க அம்மா கொடுக்கக்கூடாது. பிள்ளைங்க அப்பா என்ன வேலை செய்கிற?
சொல்லுங்க, சின்ன பிள்ளைகளை கொட்டி விளையாட போறாங்க.
அப்பா என்ன வேலை செய்கிற? பிள்ளைங்க அப்பா, பிள்ளைங்க ஆ என்ன வேலை போகிற?
அப்பா வேலைக்கு போகிறார்.
நான் அதையும் கூட
ஆ வீட்டு எத்தனை பேர் நீங்கள்? அண்ணா இருக்கோ, தங்கச்சி இருக்கோ, யார் இருக்கு?
தங்கச்சிக்கும் அப்பாவும்
ஆ அப்போ இன்னும் அதை கொடுத்துங்க. அதை கொடுத்தா படுவா கொண்டே சாப்பிடுங்க, சரியா?
சரியா
பிரச்சனை இல்லை. என்ன இது? ஆ பாவம் இல்லை, சின்ன பையன் இல்லை, சரியா?
சரி.
அப்போ தங்கச்சிக்கு பிறந்தா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போகிறீங்களோ ஜான்சனிக்கு? சொல்லுங்க ஜான்சனிக்கு.
அவன் பொடிக்க
பிறந்த நாள் வாழ்த்து.
யாருக்கு?
ஆமி
எல்லாரும் இப்போ பையனம்மா.
ஜான்சனி தங்கச்சிக்கு.
நான்
ஓகேண்ணா, பாயா.
நன்றி.
இல்லை நான் இப்போ நிற்கலையா? நீங்கள் போகிறீங்களா? தச்சங்குட்டி
அம்மா போயிட்டு வரலாம், நில்லுங்க அம்மா.
ஓகே, பாய் பாய். என்ன தனியாக சாப்பிட்றீங்க? கொஞ்சம் பசி இருக்க மாட்டியே போலாங்கிற, எங்களை விட்டுட்டு சாப்பிட்றீங்களே.
ரச்சி நான் களி கொண்டு தான் இப்போ சாப்பிடல.
ஆ
இப்போ தான் பசிக்கு உண்மைக்குமே சாப்பாடு போகிற லெவலில். அந்த அக்காவுக்குமே நன்றி, மற்ற வந்து அந்த பிள்ளைக்குமே பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உண்மையாக ரச்சி கறியிலேருந்து எல்லாமே வேறு லெவலில் செய்வாங்க. ரச்சி கறி எப்படி வேண்டும் போகிறது போய் வேறு லெவலில் நல்ல நீட்டாக இருக்குது. கறியுமே வந்து வேறு லெவல் டேஸ்ட்டை
ஆ
வேறு லெவலில்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குட்டி சொல் வந்து நீங்கள் நார்மலாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். டீ ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் கொஞ்சம் சின்ன ஆட்கள் தானே போடாமல் நின்றுருப்பாங்க. அப்புறம் தவறுதலாக நீங்கள் எதுவும் கமெண்ட்டை கூட நீங்கள் எழுதிடாதீங்க. இந்த குட்டி பிள்ளைகள் தானே, அப்போ ஓடி வருவாங்க. சாப்பாடோ சரி என்ன விஷயமா இருந்தாலும் சரி ஓடி வருவாங்க. அதை குறித்து அப்புறம் நீங்கள் ஒன்றுமே எழுதாதீங்க. இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து நான் கொடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டை கூட வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஆட்கள் தான் வந்தவங்க சாப்பிடன்னு சொல்லி. மற்ற ஆட்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் வேலாதான் மற்ற இதோ ஜிஎஸ் இந்த பதிவு ஆமாம் இதாமன்ட்டு சொல்லிச்சினோம். ஓகே, உண்மைக்குமே வந்து அந்த யாசினி குட்டிக்குமே வந்து நல்ல மாதிரி பிறந்தநாள் அமையணும்னு சொல்லி நானுமே வாழ்த்துக்கிறேன். சாப்பாடெல்லாம் எல்லாமே கொடுத்துட்டேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் அப்பம்மாக்கள் அத்தையாக்கள் எல்லாம் தான் உண்மையில் கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து வீட்டில் வந்து சமைச்சு ஒரு வித்தியாசமாக தான் வீடியோ வந்து எடுக்கணும்னு தான் நான் வந்து உண்மையில் ஆசைப்பட்டது. ஆனால் வித்தியாசமாக வந்து அமைஞ்சிட்டு என்ன
உண்மையாக நீங்களே பார்த்துருப்பீங்க. கோப்பையிலேருந்து சில்வர்லேருந்து எல்லாமே எடுத்த நாங்கள் கொடுக்கணுமென்ற ஒரு முயற்சியில். ஆனபடியாக தவறுதலாக ஜிஎஸ் பிரிவுக்கு போன உறவுகள் கொஞ்சம் பேர், மற்றது மீடியா பொறுத்தவரையில் இருக்கே இல்லைன்னு சொன்ன கொஞ்சம் உறவுகள், அதால் எங்களால் சரியான முறைக்கு செயல்பட முடியல.
உண்மையாக எனக்கு கூட பெருசாக மனசு கொஞ்சம் திருப்தி இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த சோஷியல் மீடியா பொறுத்தவரை கொஞ்சம் வரையன்னு சொல்லிச்சுன்னா மற்றது ஏதோ அந்த வீட்டு திட்டங்கள்னு சொல்லி ஜிஎஸ்கிட்ட போய் ஏதோ தான் பதியணுமா வேணும்னு சொன்னால் மழை வெள்ளங்களில் சேர்ந்த ஒரு சில வீடுகளும் வந்து பாதிப்படைஞ்சு போய் இருந்தது. அவங்கண்ட வேலை திட்டங்களையும் வந்து அவங்களும் வந்து கண்டிப்பாக பார்க்கத்தானே வேணும். அப்புறம் அந்த அக்காவுமே வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து பார்ப்பாங்க. அந்த கனடாவில் இருக்கிற அக்கா நம்பர் இருந்தார் இந்த அம்மா வந்து கேட்டவங்க அவங்களும் வந்து அம்மா வந்து கண்டிப்பாக கதை எங்கள் அம்மாவுக்கு நோமெல்லாம் தலைமுடியில் கொஞ்சம் நிறச்சி கொண்டு வந்துட்டாங்க என்ன.
அது பரவாயில்ல, அது வயசுக்கு நிறைக்கும், காலப்போக்கிலே நிறைக்கும்.
மற்ற அந்த என்டைம் வந்து ரெஜிஸ்டர் வந்து வருது 28ஆம் தேதி. எனக்குமே வந்து கொஞ்சம் டைம் இல்லை. சொரி அக்கா, ஏதோ உங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல மாதிரி எல்லாமே வந்து சாப்பாடு வகை எல்லாமே வந்து கொடுத்து முடிஞ்சது. ஓகே அக்கா, எங்களை நம்பி ஒரு சில ஹெல்ப்பை வந்து செஞ்சுருக்கீங்க. Thank you so much அக்கா. இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா எதுவும் சொல்ல கடமைப்படுறீங்களா? அம்மாவுக்கு வந்து இப்போ எதிர்பார்ப்பா என்னடா தன் அப்பானுக்கு வந்து சொந்தக்காரன்டா அப்படி யாரா இருக்கும், ஒருக்கா கதைச்சா தான் தெரியும் போலன்ற ஒரு ஃபீலாக இருக்குமே என்ன?
ஓ உண்மையும்தான். மற்றது இவ்வளோ காலத்துக்கு பிறகும் அப்படி ஒரு உறவு எங்கேயோ இருந்து என்னுடைய மகனை தொடர்பு செய்திருக்கேன்டேக்க அந்த வகையிலையும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த பிள்ளைன்ற பிறந்த நாளை முன்னிட்டு என்னுடைய உறவுகள், என்னுடைய மச்சாள், அத்தை, நான் என் பிள்ளைகள், அனைவர் பேர பிள்ளைகள் எல்லாருமே சந்தோஷமாக கலகலப்பாக சாப்பிட்டோம். ஆனால் நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே பதிவெடுக்கலை. ஏன்னு சொன்னால் இவர் சாப்பாடு கொடுக்காண்டு போயிட்டு நாங்கள் இங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
இல்லை, அது சாப்பிட்றது வந்து இப்போ அடுத்த கட்டமம்மா. எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து நான் ஒரு வேலை விஷயம் வந்து செய்ய போவேக்க சரியான மாதிரிக்கு அது முடிவடைந்தால் தான் எனக்குமே வந்து மன திருப்தியாக இருக்கும். சரி, ஓகே, பரவாயில்ல, சந்தோஷம்.
அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷம். அந்த பிள்ளைக்கும் பிறந்த நாள் இனிய நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லியிருக்கு. சரி,
யாஷினி தான் பேர் அம்மா. ஒரு வயசு தானே, குட்டிஸாக இருப்பாங்க அவங்க.
எனக்கு பேர பிள்ளை
அப்போ கண்டிப்பாக இதோட வந்து எங்களுடைய வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சு கொள்வோம்
ஒரு சின்ன குட்டி காணொலியாக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷமாகத்தான் அமையும்.
இருக்கு.
அப்போ இருந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த கட்டமாக என்னுடைய சந்தோஷமான பதிவுகளும் வரும். அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோ நாளை தினம் சந்திப்போம்.
பாய்.